என்னம்மா அவர் போலீஸ் வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க, எல்லாரும் அமைதியா நிக்கிறீங்க. வேற என்னம்மா பண்றது? மாப்பிள்ளை பண்ணது தப்பு தானே, அதுக்கு தண்டனை கொடுக்கணும்ல. அப்பா நீங்களும் அவளோ பேச்சை தான் நம்புறீங்களா? இங்க யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? நாங்க இருக்கவே மாட்டேன், நான் போறேன் இங்க இருந்து.
என்னப்பா அக்கா எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது.
விட்றா, உங்க அக்கா எப்பவுமே அப்படிதான். உங்க அம்மா தான் போயிருக்கால, அவ போய் உங்க அக்காவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வருவான். அம்மா நம்ம இங்க எதுக்கு வந்தோமோ அந்த வேலை முடிஞ்சிருச்சு. சாரிக்கா கூட கிளம்பிட்டால, வாங்க நம்மளும் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
நாங்க போயிட்டு வரோம் சம்மந்தி.
நில்லுங்க எல்லாரும். சசிதர், அப்ப உனக்கு என்ன பிடிக்கல, இப்ப பிடிச்சிருக்கா? அன்னைக்கு உன் கண்ணுக்கு நான் கெட்டவனா தெரிஞ்சேன், இப்ப நல்லவனா தெரியறேனா? சசிதர், உன்னை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு எனக்கு பதில் சொல்லு. இதுக்கு முன்னாடி உன் தம்பிக்கும் தேனுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்ததே, நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணம் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் தேனுக்கு குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சதும் உங்க அம்மா அந்த கல்யாணத்தை நிறுத்தினாங்களே, அன்னைக்கு அமைதியா தானே இருந்த? அன்னைக்கு தேனு உனக்கு தங்கச்சியா தெரியலையா? அன்னைக்கு அவ உனக்கு ஒரு பொண்ணா தெரியலையா? அன்னைக்கு அவங்க அப்படி பண்ணும்போது நீ சும்மா தானே இருந்த பாத்துக்கிட்டு? அன்னைக்கு அவ ஒன்றும் வெளியாள் இல்லையே, அன்னைக்கும் இவ உனக்கு மச்சினிச்சு தானே, உனக்கு தங்கச்சி மாதிரி தானே? அன்னைக்கு எதுக்கு சைலண்டா இருந்த? அது ஏன்னு நான் சொல்லட்டுமா? ஏன்னா அன்னைக்கு ஒரு பக்கம் உன் குடும்பத்துல இருக்கிறவங்க, இன்னொரு பக்கம் தேனு. இப்ப என் விஷயத்துல கூட அதே தான் நடந்தது சசிதர். சொந்தத்துக்கு நானும் கட்டுப்பட்டேன். இது எல்லாருக்கும் ஒரு பாடம் சசிதர். எப்பவுமே குடும்ப கஷ்டத்துக்குள்ள நம்ம மாட்டிக்குவோம். கைலாஷ் ஒரு மனுஷனே இல்லை, அதுக்கு தான் அவன் இப்ப ஜெயில இருக்கான். ஆனா இதுல நஷ்டப்பட்டது யாரு? என் அக்கா. அவ அவன் மேல உயிரையே வச்சிருக்கா, அவனை அவ்வளோ உயிருக்கு உயிரா நம்பினான். எனக்கு அன்னைக்கு லெக்சர் கொடுத்தியே, அன்னைக்கு இதெல்லாம் யோசித்தியா நீ? இல்ல. ஆனா நான் என் ஃபேமிலியை பத்தி யோசிக்காம இருக்க முடியாது சசிதர். இதெல்லாம் விடு, உன்னை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு அது கரெக்டாக பதில் சொல்லு. உன் பொண்டாட்டி சொன்னாங்கனே உங்க அம்மா கிட்ட நீ சண்டை போடுவியா? உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உன் கூட பிறந்த தங்கச்சிக்கு விரோதம் பண்ணுவியா? முடியாதுல்ல. அதான் அந்த நிலைமை தான் எந்து. தேனு, உன்ன ஒன்று கேட்குறேன், உனக்கு நியாயம் கிடைச்சிருச்சுல? அதான் அந்த கைலாஷ் ஜெயிலுக்கு போயிட்டான்ல. ஆனா காஞ்சனாவோட நிலைமை என்ன? காஞ்சனாவோட வாழ்க்கை என்ன ஆகும்? எப்பயாச்சும் இதை பற்றி யோசித்தியா? உன் கண்ணு முன்னாடி நான் ஒரு செல்ஃபிஷ், எனக்கு ஃபீலிங் இல்லை. ஆனால் உனக்கு இருக்குல்ல. எப்பவுமே எல்லாருக்கும் நல்லதானே நினைப்ப, நீ யாருக்கும் கெட்டதே நினைக்க மாட்டல.
அப்போ உனக்கு இவ்வளோ நடந்ததுக்கு நீ ஏன் எனக்கு சொல்லலை? நீ என் பொண்டாட்டி தானே, யாழினி பாப்பாக்கு அம்மா தானே? அதுக்கப்புறம் என்கிட்ட எதுக்கு இந்த விஷயத்த மறைச்ச? உனக்கு உனக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு நீயே முடிவு எடுத்துட்டியா? எனக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சாதானே நான் உனக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? மாமா, நீங்க முதல்ல என்ன தப்பா நினைக்கிறதுக்கு முன்னாடி என்னை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க பொண்ணுக்கு இன்னைக்கு நியாயம் கிடைச்சிருச்சு. ஆனா எங்க அக்கா எங்க அக்கா வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். இன்னைக்கு என் வீடு ரெண்டா பிரிஞ்சிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு நான் இப்படி பண்ண வேண்டியது நிலைமை வந்தது. நான் இந்த குடும்பத்துல ஒருத்தன், நான் ஒன்றும் ஹீரோ கிடையாது. அதுக்கு மேல எனக்கு லெக்சர் கொடுக்க தெரியாது. அதனால தான் எது கரெக்டுன்னு தோணுதோ அதை நான் செஞ்சேன். இதுக்கு மேலே போதும். நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டேன். நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். நான் இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமும் இன்னும் ஏதாச்சும் மிச்சம் இருக்குன்னு யாருக்காச்சும் தோணுச்சுன்னா I am very sorry. இதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது. இதுக்கு மேலே யார் எங்கே போறீங்களோ போங்க. I don't care. இப்போ நான் யார் முன்னாடியும் கையேந்தவும் விருப்பம் இல்லை, யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கவும் விரும்பல. விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். புரியாதவங்களுக்காக நான் இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.